கனவு வீடு, சொந்த வீடு வேண்டுமென்று நினைப்பவர்கள்கிட்ட இருக்க வேண்டிய புத்தகம். யோக சாஸ்திரத்தின்படி 27 நட்சத்திரங்களின் அத்தனை சூட்சமமான அதிர்ஷ்ட ரகசியங்கள். லட்சுமி குபேர பூஜையை பற்றிய எளிய புத்தகம். அக்னிஹோத்திரம், இதை வீட்டில் இருந்தாவே உங்கள் வீட்டில் தெய்வீக ஆற்றல்கள் பெருகும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அத்தனை முழு ரகசியங்களும் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். முருகனின் முழு யந்திர மந்திர தந்திர ரகசியங்கள் உலக முருக பக்தர்களால் அதிகமாக விரும்பி வாங்கும் புத்தகம் வேல் தந்தரா. செல்வம் தனம் பணம் பெருக்கும் பைரவர், அருளும் பொருளும் அபரீதமாய் தரக்கூடிய அபிராமி அந்தாதி குருவின் அருளால். சூட்சமமான சக்தி மிக்க பல ஆயிரம் மந்திரங்கள் உள்ளடக்கிய மந்திரம் புத்தகம். மாயவிசை, ஆழ்மனதின் அபரீதமான சக்தியை பெருக்கி உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை கொண்டு வரக்கூடிய புத்தகம். வலம்புரி, வலம்புரி சங்கின் ரகசியம், வலம்புரி வீட்டில் வைப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயன், பூஜை செய்யும் ரகசியம். அதே புத்தகத்தில் பின்னாடி திஷ்டி, நம்ம வீட்டுக்குள்ளே எதிர்மறை வராமல், நம்மில் எதிர்மறை வராமல் தடுக்கக்கூடியது. நான் எழுதிய முதல் புத்தகம் Happy money, அக்ஷய பொக்கிஷம், பல்வேறு சூட்சமங்கள் நிறைந்தது. இப்போது இந்த விஜயதசமி முதல் அறிமுகப்படுத்தக்கூடிய அடுத்த புத்தகம் துளசி மகாத்மத்தியம். இந்த சரஸ்வதி பூஜை விதேசம் என்று உங்களுக்கு செல்வ செழிப்புகள் பெருக இந்த புத்தகங்களை கீழுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். வாழ்க.